அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா இபாதல்லாஹ், அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்கள் ஒரு கல்லை வைத்துக்கொண்டு அது இறைவன் என்று வணங்குகிறார்களா? இல்லை. அல்லது இறந்து போன மனிதர்களின் மண்ணறைகளை வைத்துக்கொண்டு அது இறைவன் என்று வணங்குகிறார்களா? இல்லை. அல்லது சூரியன் சந்திரனை வைத்துக்கொண்டு அது இறைவன் என்று வணங்குகிறார்களா? இல்லை. பிறகு எப்படி இஸ்லாமியர்கள் அல்லாஹுவை நம்புகிறார்கள், வணங்குகிறார்கள்? அல் குர்ஆன் அத்தியாயம் நூற்றி பன்னிரெண்டில் அல்லாஹ் கூறுகிறான், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவனே. அல்லாஹு சமது, அவன் எவரிடமிருந்தும் எந்த தேவையுமற்றவன். லம் எலித் வலம் யூலத், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத், அன்றியும் அவனுக்கு நிகராக ஒருவரும் இல்லை. மேலும் இந்த உலகத்தில் இருக்கும் எந்த மனிதர்களுமோ அல்லது எந்த நபிமார்களுமோ அல்லாஹுவை பார்த்ததில்லை. இதனை உறுதிப்படுத்தவே அல் குர்ஆன் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி மூன்றில் அல்லாஹ் கூறுகிறான், எந்த மனித பார்வையும் அவனை சூழ்ந்து கொள்ள முடியாது. அதே சமயம் அவன் எல்லா மனித பார்வைகளையும் சூழ்ந்துள்ளான். பிறகு எப்படி நாம் அல்லாஹுவை பார்ப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் நீங்கள் பௌர்ணமி நிலவை பார்ப்பது போல் நாளை மறுமையில் சொர்க்கவாசிகள் அல்லாஹுவை பார்ப்பீர்கள் என்று கூறினார்கள். எனவே நாம் இஸ்லாமிய மார்க்கம் எப்படி வாழ கற்றுத் தருகின்றதோ அதன் அடிப்படையில் வாழ்ந்து நாளை அல்லாஹுவை பார்க்கும் மாபெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அளிப்பானாக, இன்ஷா அல்லாஹ்.